அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய நேர்காணலில் இணைந்திருப்பவர் பெரம்பலூர் தொகுதியினுடைய முன்னாள் எம்எல்ஏ பிச்சைமுத்து அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
நலமா இருக்கீங்களா?
நலம் நலம். உங்களுடைய நலம் அறிய ஆவல்.
நிச்சயமாக நலமா இருக்கிறோம். உங்களுடைய அரசியல் வாழ்க்கை குறித்து, அதனுடைய தொடக்கம் குறித்து சொல்லுங்க. எப்படி இந்த அரசியலுக்கு வந்தீங்க? குறிப்பா கம்யூனிஸ்ட் கட்சியில எப்படி இணைந்தீங்க? அது குறித்து உங்களுடைய கருத்து.
உலகெங்கும் வாழுகின்ற என்னுடைய அருமை ரத்தங்கள், அதாவது தேவேந்திர குல பெருமக்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொண்டு, என்னுடைய வாழ்க்கை சரித்திரம் எப்படிப்பட்டது, எப்படி நான் இந்த அரசியலுக்கு வந்தேன் என்பதை பற்றி ஒரு கண்ணோட்டம் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
நிச்சயமா.
அதிலே நான் ஒரு சாதாரண ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்து விவசாய குடும்பத்தில் பிறந்தவனாக இருந்தாலும் கூட இந்த அரசியல் வாழ்க்கை என்னை தேடித்தான் வந்ததே தவிர நான் எந்த அரசியலையும் தேடி போகவில்லை.
நிச்சயமா.
காரணம், 2 முறை நான் சிறைச்சாலை சென்று நான் அனுபவித்த ஒரு அனுபவங்கள் தான் எனக்கு கிடைத்த அனுபவங்கள்.
ம்.
ஒன்று, படித்த இளைஞர்களுக்கு வேலை அல்லது சிறை.
ம்.
ஏறத்தாழ 40 நாள் மத்திய சிறையிலே என்னுடைய காலங்களை கழித்தேன்.
ம்.
அதன் பின்னர் விவசாயிகள் தற்கால, அதாவது எதிர்பாராத விதமாக மரணமடைந்தால் அவருடைய வாழ்வாதாரம் உயர்வதற்கு அவர்களுக்கும் அரசு ஊழியர்களைப் போல அன்று இருந்த 10,000 ரூபாய் நிதியை அவர்கள் அந்த குடும்பத்திற்கு நிதி உதவியாக வழங்க வேண்டும் என்று போராட்டம் செய்து இப்படி பல்வேறு போராட்டங்களில் தலையிட்டதன் விளைவுதான் என்னை தேடி அரசியல் வந்ததை தவிர நான் எந்த அரசியலும் தேடி போகவில்லை.
ம்.
அப்படிப்பட்ட அரசியல் நிலைதான் என்னுடைய வாழ்க்கை சரித்திரம். இந்த வாழ்க்கை சரித்திரத்தை நான் வைத்து நான் பிழைப்புக்காக வேண்டியோ அல்லது வேறு எந்த ஒரு நிலைக்காக என்னுடைய நிலையை உயர்த்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் எனக்கு கடுகளவு கூட கிடையாது.
ம்.
காரணம், அப்படிப்பட்ட வாழ்க்கை சரித்திரத்தை படைத்தவன் நான்.
ம்.
ஆகவே அந்த நிலையில் என்னுடைய மக்கள், அதாவது சட்டமன்றத்தில் கூட நான் 1989ஆம் ஆண்டு எனக்கு ஒரு அரிய வாய்ப்பு கிடைத்தது.
ம். ம்.
அந்த வாய்ப்பினை பயன்படுத்தி சட்டமன்றத்திற்கு நான் வரவில்லை என்று கூறினாலும் கூட என்னை வலுக்கட்டாயமாக அழைத்து என்னை சட்டமன்ற உறுப்பினர்களாக ஆக்கினார்கள். முதற்கண் என்னுடைய பெரம்பலூர் மாவட்ட என்னுடைய மக்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
நிச்சயம்.
காரணம், அவர்கள் எனக்கு வாக்களிக்கவில்லை என்று சொன்னால் இந்த சரித்திரம் எனக்கு இந்த அளவுக்கு வளர்ந்திருக்காது என்பதை நான் பணிவன்போடு தெரிவித்துக் கொள்வதோடு மட்டுமல்லாமல், அந்த வாழ்வாதாரம் தான் இந்த சமுதாயத்திற்கு, நான் என்னுடைய வளர்ச்சிக்காக வேண்டிய அல்ல, இந்த சமுதாயத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக வளர்ந்திருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் என்னுடைய தேவேந்திர குல பெருமக்களுக்கு நான் நினைவூட்ட விரும்புகிறேன்.
ம். நிச்சயமாக. இந்த நேரத்துல என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒரு தேர்தலை நிக்கணும் அப்படின்னா கோடிக்கணக்கான ரூபாய் வந்து செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனா நீங்க நின்ற காலகட்டங்கள்ல எவ்வளவு தேர்தலுக்கு செலவழிச்சீங்க?
வெறும் 20,000 ரூபாய் தான் என்னுடைய சொந்த செலவு.
ஆஹா,
அதாவது மற்றவர்கள் எல்லாம் லட்ச கோடிக்கணக்கான ரூபாயை செலவு செய்தார்கள்.
நிச்சயமா.
என்னுடைய கடமை நிறைவேற்றுவதற்காக வேண்டி நான் சட்டமன்றத்தில் போக வேண்டும் என்கிற எண்ணமோ அல்லது அந்த வசதி அந்த அந்த வாழ்வாதாரத்தை பயன்படுத்தி நான் உயர வேண்டும் என்கின்ற எண்ணமோ எனக்கு கிடையாது.
ம். ம்.
ஆனால் மரியாதைக்குரிய அம்மையார் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் அந்த உரிமையை எனக்கு வழங்கியது எப்படி என்றால்,
ம். ம்.
பெரம்பலூர் மாவட்டம் எங்களுக்கு கட்சியிலே ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு 10 பேர் கூட எண்ணி எடுக்கிற அளவுக்கு கிடையாது.
ஆஹா.
காரணம், அதாவது கரூர் மாவட்டத்தை கரூர் சின்னசாமி அண்ணனுக்காக வேண்டி விட்டு கொடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பெரம்பலூரை எனக்கு வாய்ப்பு கொடுத்தார்கள்.
ஓஹோ.
அந்த வாய்ப்பின் அடிப்படையிலே நான் வேண்டாம் என்று சொன்னாலும் கூட என்னுடைய இயக்கம், அதாவது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய கட்சி எனக்கு அந்த அரிய வாய்ப்பை வழங்கியது.
ம். ம்.
அந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி செய்ய வேண்டிய கடமையை நான் செய்த காரணத்தால் என்னை வீடு தேடி வந்து அழைத்து கொண்டு என்னுடைய நான் வந்து மனு தாக்கல் செய்கிற பொழுது கூட குறைந்தபட்சம் ஒரு 100 பேராக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் கூட இல்லை எனக்கு.
ம். ஆஹா.
ஆக ஒரு 10 பேர், அதன் பின்னர் திருச்சியில் இருக்கின்ற அதாவது துப்புரவு தொழிலாளர்களை வைத்துதான் அந்த மனு தாக்கல் செய்ய ஆரம்பித்தேன்.
ஆஹா. ஆ.
அப்படிப்பட்ட வாழ்க்கை சரித்திரம் படைத்தவன் தான் நான். ஆகவே அந்த அடிப்படையில் சட்டமன்றத்தில் 1.5 ஆண்டு காலம் என்னுடைய வாழ்க்கை சரித்திரம் அமைந்திருந்தாலும் கூட அந்த 1.5 ஆண்டு காலத்தில் நான் செய்த பணிகள் குறைந்தபட்சம், அதாவது காவல்துறையாக இருந்தாலும் சரி அல்லது மற்ற இதர பணிகளில் பணியாற்றக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, ஏறத்தாழ ஒரு 2000 பேர் என்னால் பயனடைந்திருப்பார்கள்.
ம்.
அது எந்தவித மாறுபட்ட கருத்தும் கிடையாது.
நிச்சயமா.
ஆகவே நான் ஒரு ஆளுங்கட்சியிலும் இல்லாமல் எதிர்கட்சியிலும் இல்லாமல் ஒரு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் தொழிலாளர் இயக்கத்தின் சார்பில் நான் வளர்ந்ததால் எனக்கு அதிக பற்று இந்த தொழிலாளர் மீதுதான் அக்கறை செலுத்தினேனே தவிர மற்றவர்களை நான் ஒருபுறம் ஒதுக்கி வைத்துதான் செயல்பட வேண்டிய ஒரு நிலை எனக்கு இருந்தது.
ம். ம்.
காரணம், தொழிலாளர் வர்க்கத்தால் தான் நான் அந்த பதவியை நான் பெற்றேன் என்பதை எந்த காலத்தில் நான் மறக்க முடியாது. என்னுடைய அரசியல் ஆசான் மரியாதைக்குரிய ஐயா நம்முடைய KTK Thangamani அவர்கள் வழிகாட்டுதலின் பேரில் தான் என்னுடைய அரசியல் வாழ்க்கை வந்து ஓடிக்கொண்டிருந்தது.
ஓஹோ.
அவர்தான் ஒவ்வொரு நாளும் எப்படி சட்டமன்றத்தில் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும், அது பாராளுமன்றமாக இருந்தாலும் சரி சட்டமன்றமாக இருந்தாலும் சரி, எப்படி நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த அடிப்படை அந்த கருத்துக்களை எல்லாம் எனக்கு ஊட்டியவர் மறைந்த என்னுடைய மரியாதைக்குரிய ஐயா KTK தங்கமணியை தான் சாரும் என்பதை இந்த நேரத்தில் நான் பணிவன்போடு தெரிவித்துக் கொண்டு, இந்த 1.5 ஆண்டு காலத்தில் யாரிடமும் ஒரு பைசாவுக்காக வேண்டியோ அல்லது எதிர்பாராத ஒரு மக்களுடைய அதாவது உதவிகளை செய்வதில் எந்த தோய்வும் இல்லாமல் என்னுடைய பணியை நிறைவு செய்திருக்கிறேன். அந்த அடிப்படையிலே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி 1989 இருந்த மாதிரி அல்ல, இன்று இருக்கிற மாதிரியும் அல்ல.
ம். அதாவது காங்கிரசுக்கு மாற்றாக வந்து கம்யூனிஸ்ட் கட்சி பார்க்கப்பட்டது. காங்கிரசுக்கு மாற்று கம்யூனிஸ்ட் கட்சி அப்படின்ற ஒரு நிலை மாறி அந்த இடத்தை வந்து திராவிட கட்சிகள் நிரப்பி இன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து திராவிட கட்சிகள் இல்லாம செயல்பட முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு இல்லையா? இது குறித்து உங்களுடைய நிலைமையை பார்வை சொல்லுங்க.
ஆமா ஆமா, அதாவது எந்த காலத்திலும் காங்கிரசோடு எந்த கட்சி உடன்பாடு இருந்தாலும் அந்த கட்சியினுடைய சார்பில் வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இணையாது, இணையாது, இணையாது.
ம். ம்.
அப்படிப்பட்ட இயக்கம் இன்று தவறி, அதாவது வழி மாறி சிலருடைய தவறுதலான எண்ணங்களால் இன்று மாறி அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு முற்றிலும் மாறிவிட்டது என்பதை பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம். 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 நிச்சயமா.
காரணம் அவர்கள் அன்றிருந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயல்பாடு வேறு, இன்று இருக்கிற இந்திய கம்யூனிஸ்டுடைய செயல்பாடு வேறு.
ம். ம்.
ஆகவே இப்படிப்பட்ட நிலை இருக்குமானால் எந்த ஒரு தொழிலாளர் வர்க்கமும் அவர்களை நம்பி பின்னோக்கி பின்தொடர்ந்து செல்ல மாட்டார்கள் என்பதை திட்டவட்டமாக மக்களுக்கு தெரிவிக்க நான் விரும்புகிறேன்.
ம். இல்ல, நீங்க ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்துகிட்டே இது போன்ற ஒரு விமர்சனங்கள் வந்து செய்றீங்க இல்லையா? இது எப்படி நம்ம பொதுமக்கள் எப்படி எடுத்துக்கிறது?
அது யாராக இருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு விரோதமாக செயல்படுகின்ற எந்த இயக்கமாக இருந்தாலும் அதை தட்டு கேட்பதில் நான் தயங்க மாட்டேன்.
ம். ம்.
என்னை பொறுத்தவரை யாரிடமும் நான் வந்து எந்தவித உதவிக்காக வேண்டியும் போய் நின்று கொண்டு கைகட்டி நிற்கின்ற ஈன வாழ்க்கையை நான் விரும்ப மாட்டேன் என்பதை இந்த நேரத்தில் நான் பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம். நிச்சயமாக தொடர்ச்சியா தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துக்கு எதிராக நடைபெறுகின்ற ஒரு படுகொலைகளாக இருக்கட்டும் சரி, அதாவது அந்த அதுபோல் அந்த சமூகத்துக்கு தலைமை தாங்கக்கூடிய தலைவர்களை வந்து அடக்குமுறை செய்யக்கூடிய அல்லது வந்து வழக்கு போடக்கூடிய, போலியாக, அதாவது பொய்யாக வழக்கு போடக்கூடிய ஒரு நிலை இருக்குது இல்லையா? இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
அதாவது இந்திய வரலாற்றிலே இல்லாத ஒரு சம்பவம்.
ம்.
அதாவது தென் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் அதாவது ஐஜி செந்தில்வேலனுடைய அவருடைய உளவுத்துறையினுடைய பிரிவுல பணியாற்றக்கூடிய ஐஜி செந்தில்வேலன் அவர்களுடைய தலைமையின் கீழ் தென் மாவட்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த உளவுத்துறை சரியான நடவடிக்கை எடுக்குமானால் இன்று என்னுடைய சொந்தங்கள், அதாவது என்னுடைய சமுதாயத்தைச் சேர்ந்த மக்கள், மாணவர்கள், படிக்கின்ற இளைஞர், பட்டதாரிகள் ஏறத்தாழ 385 பேர் இறந்திருக்கக்கூடிய சூழ்நிலை வந்திருக்காது. அது யார் செய்தாலும் தவறு தவறுதான். அது என்னுடைய சொந்தங்கள் செஞ்சிருந்தாலும் தவறுதான். அந்த தவறை மறைப்பதற்காக வேண்டிய ஐஜி செந்தில்வேலன் அவர்கள் இந்த பதவியிலிருந்து அவர் விடுபட வேண்டும் என்கிற அந்த வேண்டுகோளையோடு மட்டுமல்லாமல், நான் பல முறை திருச்சியிலே நடந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் நடந்த கூட்டத்தில் கூட செந்தில்வேலனை கண்டிக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. அப்படிப்பட்ட நிலை ஏன், எதற்காக வேண்டிய ஒரு ஐஜி மீது ஒரு தவறுதலான ஒரு கருத்தை நான் தெரிவிக்க வருகிறேன் என்பதை நீங்கள் எல்லா மக்களும் சிந்திக்க வேண்டும். அவர் உரிய நேரத்தில் உரிய நடவடிக்கை எடுத்திருப்பார்களே ஆனால் இந்த 385 பேர் செத்திருக்க மாட்டார்கள், சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருக்காது, தமிழ்நாட்டில் மக்களுக்கு இப்படிப்பட்ட நிலை ஏற்பட்டிருக்காது என்பதை இந்த நேரத்தில் நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், செந்தில்வேலனுடைய கொஞ்சம் அதாவது கவனக்குறைவு என்பதை விட அவர் சார்ந்த சமுதாயம் செய்கின்ற அட்டூழியங்களை தட்டி கேட்க தவறிய மரியாதைக்குரிய ஐஜி செந்தில்வேலன் அவர்கள் இந்த பதவியிலிருந்து விடுபட வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை நான் முன்வைத்து அவருக்கு தெரிவிப்பது, இந்த மாதிரியான நிலை யாரான எந்த ஐஜியாக இருந்தாலும் சரி இந்த மாதிரியான நிலை எடுப்பார்களேயானால் அவர்களுக்கு முற்றிலும் அந்த பதவியில் நீடிக்க தகுதியற்றவர்கள் என்பதை நான் தெளிவன்போடு மக்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
நிச்சயமாக இப்ப சமீபத்துல செந்தில் மல்லர் அவர்கள் மீது ஒரு வழக்கு தொடரப்பட்டு, அதிலும் குறிப்பாக பாலியல் வழக்கு தொடரப்பட்டு இன்றைக்கு குண்டர் தடுப்பு சட்டத்துல வந்து இருக்கிறாரு. இந்த வழக்கு வந்து பொய்யான வழக்கு அப்படின்னு வந்து பொதுமக்கள் பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அது குறித்து உங்களுடைய விவரங்களை பதிவு செய்யுங்க.
மரியாதைக்குரிய என்னுடைய சொந்தங்களான உலகெங்கும் வாழக்கூடிய தேவேந்திர குல மக்களுடைய பணிவான வேண்டுகோளை நான் முன்வைப்பது என்னவென்றால், செந்தில் மல்லர் அவர்கள் இன்று நேற்றல்ல, எனக்கு ஏறத்தாழ 30 ஆண்டு காலமாக அவருடைய பழக்கத்தில் அனுபவத்தில் இருந்தவர். அவர் ஒரு தவறான செயல்களில் ஈடுபட மாட்டார். இந்த அரசு, திமுக அரசு வேண்டுமென்றே அவர் மீது இந்த மாதிரியான களவாணித்தனமான அந்த சட்டத்தை பயன்படுத்தி அவர் மீது குண்டர் சட்டத்தை ஏவி வேண்டுமென்றே அந்த ஒரு பெண்மணியிடம் அவர் வந்து என்ன குற்றங்கள் இருந்தாலும் கூட நான் அப்படி ஒரு நிலையை நான் எடுக்கவில்லை என்பதை கூறி அவர் சொல்லியும் கூட அதையும் மீறி அவர் மீது குண்டர் சட்டத்தை போட்டு இன்று அவர் சிறையில் அடைத்திருப்பது மனவேதனைக்கு மட்டுமல்ல, உலகெங்கும் வாழக்கூடிய தேவேந்திர குல பெருமக்கள் சார்பாக இப்படிப்பட்ட களவாணித்தனமான செயல்பாடுகளை இந்த அரசு கைவிட வேண்டும் என்று பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் இப்படிப்பட்ட நிலையெல்லாம் நடந்து கொள்பவர் அல்ல. அவர் ஒரு நேர்மையான மனிதர். மரியாதைக்குரிய மறைந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கூட ஒரு பிரச்சனையில் வந்து வருகின்ற பொழுது அவர் எழுதிய புத்தகத்தில் சில வேண்டுமென்றே அவர் மீது தவறான ஒரு சட்டத்தை பயன்படுத்த வேண்டும் என்று நினைத்தப்ப கூட அவர் மீது அந்த சட்டம் பாயவில்லை. ஆனால் இந்த திராவிட கழகம், திருட்டு முட்டாள் கழகம் இப்படிப்பட்ட ஒரு நயவஞ்சகத்தோடு அவர் மீது குண்டர் சட்டத்தை பாய்ந்திருப்பது வேதனைக்குரியது.